கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாட்களிலே கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை தேற்றி நடத்துகிற பாதைகளை நாம் அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய பாதைகளை கர்த்தருடைய கையிலே கொடுத்தார். அவர் அழகாய் நடத்தி கொடுக்கிற தேவனாகிய கர்த்தர். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் அழைத்து கொண்டு வந்த பொழுது அவர்களுக்கு பாதை காட்டும்படியாக தேவன் முன்னே சென்றார் என்று வாசிக்கிறோம். இன்றைக்கு நாம் தேவன் நடத்தும் பாதை என்ற தலைப்பிலே இந்த செய்தியை கேட்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. உபாகமத்தின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசித்தோமானால், உன் தேவனாகிய கர்த்தர் உன் கையின் கிரியைகளை எல்லாம் உன்னை ஆசீர்வதித்து வருகிறார். இந்த பெரிய வனாந்தர வழியாய் நீ நடந்து வருகிறதை அறிவார். இந்த நாற்பது வருடமும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்தார், உனக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று சொல்லி சொன்னார். அருமையான தேவ ஜனமே, நாம் போகிற பாதை ஒரு வனாந்தர பாதை. இந்த வனாந்தர பாதையத்தில் அநேக பாதைகள் பிரிந்து விரிக்கப்பட்டிருக்கிறது. உலகத்துக்குரிய பாதைகளும் நம்முடைய சிந்தனைக்கேற்ற பாதைகளும் நமக்கு தெளிவாக தெரியும் பொழுது நாம் அறிந்திருக்க வேண்டும், இந்த வனாந்தர வழியாய் நடத்துகிறவர் கர்த்தர். உன் பாதைகளை அவருடைய கையிலே ஒப்பு கொடுக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார், தேவன் நம்ம பாதைகள் நடத்துவாரானால் நம்முடைய கையின் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இந்த வனாந்தரத்திலே உனக்கு ஒன்றுமில்லை. இந்த வனாந்தரத்தை முடித்து நாம் போகக்கூடிய பரம கானானுக்கு நேராக கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். நம்மை தேவன் நடத்தும் பொழுது வேதம் சொல்லுகிறது, தேவன் நடத்துகிற பாதையிலே நம்முடைய பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். கண்பான தேவ பிள்ளையே, நாம் கையிட்டு செய்கிற வேலைகளை ஆசீர்வதிக்கிறவே கர்த்தர். நம்முடைய பிரயாசங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வதித்து நம்மை மேன்மைப்படுத்தும்படியாக அவர் சொல்லுகிற காரியம், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய். நீ சம்பாதிக்கிற ஒவ்வொரு சம்பாத்தியமும் அது உனக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். உலகத்துக்குரிய காரியத்திலேயும் மருத்துவத்திலேயும் மற்ற காரியத்திலேயும் செலவிட முடியாதபடி நம்மை கர்த்தர் ஆசீர்வதித்து நம்முடைய சரீரத்தை பலப்படுத்தி நம்முடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். தேவனுடைய பிள்ளை, இன்றைக்கு இந்த தேவன் நடத்துகிற ஒரு அனுபவம் இருக்குமானால், இந்த புதிய வருஷத்திலே கர்த்தர் நடத்துவார் நீ விசுவாசிப்பாயானால், வேதம் சொல்து, உன் கையின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்தோமானால், நீதிமானுடைய பிரயாசம் ஜீவனையும் துன்மார்க்கனுடைய விளைவோ பாவத்தையும் பிறப்பிக்கும். நம்முடைய பாதை கர்த்தருடைய கையிலே கொடுத்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புவாரானால், நீ கையிட்டு செய்கிற எல்லா வேலையிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நம்முடைய பிரயாசத்தை நாமே அனுபவிப்போம். சத்துருக்களோ மற்றவர்களை அனுபவிப்பதற்கு கர்த்தர் விடுவதில்லை. இந்த கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நீ நிறைவாய் அனுபவிக்க வேண்டுமானால் கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி நாம் செய்ய வேண்டும். லூக்கா எழுதிய சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஐந்து ஆறை வாசிக்கும் பொழுது, அதற்கு சீமோன், ஐயரே, நாம் முழுவதும் நாங்கள் பிரயாசப்பட்டும் ஒன்றும் அகப்படவில்லை, ஆகிலும் உம்முடைய வார்த்தையின்படியே வலையை போடுகிறேன் என்றார். அந்தப்படி அவர்கள் செய்து தங்கள் வலையை கிழிந்து போக்கத்தக்கதாக மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். நம்முடைய கையின் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் தேவனுடைய பிள்ளையே, நீ தேவனுடைய வார்த்தையின்படி செய்ய வேண்டும். ரா முழுவதும் பிரயாசப்பட்டும் ஒரு மீன் கூட பிடிக்க முடியாத பேதுருவை கர்த்தர் சந்தித்து சொல்லுகிறார், இதோ நீ என் வார்த்தையின்படி செய், நீ என் வார்த்தையின்படி செய்தால் உனக்கு நிறைவான பலன் உண்டு. அவனை கொண்டு போன போய் வேதம் சொல்லுகிறது, அவன் அந்தப்படியே அவர்கள் செய்து தங்கள் வலைகள் கிழிந்து போகத்தக்கதாக அவர்கள் பிரயாசத்துக்கு பலனை கர்த்தர் கொடுத்தார். அருமையான தேவப்பிள்ளை, இந்த காலவெளியில உன்னை நடத்துகிற பாதையில் நீ சரியாய் போவாயானால் தேவனாய கர்த்தர் உன் பிரயாசத்தை ஆசீர்வதித்து, உன் வருமானங்களை ஆசீர்வதித்து, உன் குடும்பத்தை ஆசீர்வதித்து இந்த வருஷத்திலே சகலத்தையும் செழிப்பாக மாற்றுவார். தெய்வ பிள்ளை, என்னைக்கு நிறைவான அபிஷேகத்தோடு நாம் வாழ கர்த்தர் நம்மை அறிந்திருக்கிறார். ஆகவேதான் கர்த்தராகிய ஆண்டவர் நம்மை வனாந்தர வழியாய் நடத்தி கொண்டிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையை, பயப்படாதே. இந்த வனாந்தர வழியாய் போகிற உனக்கு மேகஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் உண்டு. உன்னை கர்த்தர் நடத்த வல்லவராக இருக்கிறார். விசுவாசத்தோடு சொல்லுவோம், கர்த்தாவே, நீங்கள் நடத்தும் பாதையை நான் போகிறேன், சகலத்தும் நீ செய்ய என்னை ஆசீர்வதிக்க உம்மால் முடியும் என்று சொல்லுவோம். இந்த நாளிலே இந்த நேரத்தில் கர்த்தர் உங்களை நடத்துவதற்கு ஒப்பு கொடுங்கள். உங்கள் வாழ்க்கையை கர்த்தருடைய கையில் ஒப்பு கொடுங்கள். அவர் உங்களை நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்பும் உள்ள நல்ல ஆண்டவரே, இந்த மாறாத மகிமையின் நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த அதிகால வேளையிலே கர்த்தாவே, நாங்கள் நடக்க வேண்டிய பாதையை நீர் எங்களுக்கு காட்டுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். அந்த பாதையிலே உம்முடைய வார்த்தையின் பிரகாரம் நான் எங்கள் போகும் பொழுது கர்த்தாவே நிறைவான பலனை எங்களுக்கு வைத்திருக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் கையின் பிரயாசத்தை கர்த்தாவே நிறைய ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். மகிமைப்படுத்தும், ஆசீர்வதியும், பாதுகாத்தலும். தேவ கிருபை தேவ சமாதானம் எங்களோடு கொண்டிருக்கும்படியாய் இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமென்.